வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போவது வந்து ஞாபக சக்தியை பற்றி தான். எப்படி வந்து நம்ம ஞாபக சக்தியை கொண்டு வர்றது என் என்பதை பற்றி தான் ஸ்ரீ கர்மயோகி ஐயா வந்து மிக தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அவர் எழுதிய பதிவிலிருந்து தான் இன்றைய பதிவு நாம் பார்க்க போகின்றோம். ஒரு சிலர் வந்து குழந்தைங்களே எடுத்துக்கோங்களேன், மாணவர்களாகட்டும் மாணவிகளாகட்டும், ஒரு சிலருக்கு வந்து டீச்சர் வந்து அவங்க சொல்லி கொடுக்கும் பொழுதே அந்த அவங்க சொல்லி கொடுக்குறத அப்படியே கிரகிச்சிட்டு அவங்க உடனே வந்து அந்த மனப்பாடமாக சொல்லிடுவாங்க. சிலருக்கு வந்து அவங்க சொல்லி கொடுக்குறது ஏறவே ஏறாது. அவங்க அந்த நோட்ஸ் எடுத்துட்டு அதை பல முறை படித்தாலும் அவங்களுக்கு ஞாபகமே வராது. இதிலிருந்து எப்படி மீண்டு வருவது? அதற்கு என்ன வழி? ஒன்றுமே இல்லைங்க. படிக்கிற மாணவர்கள் மாணவிகளாக இருந்தால் எந்த சப்ஜெக்ட் வரல, எந்த பகுதி சப்ஜெக்டில் எந்த சப்ஜெக்டில் எந்த பகுதி வரலை, அதை வந்து அவங்க ஒரு நோட் புக் வச்சு எழுத சொல்கிறாங்க. அதை எழுதிட்டு அதை வந்து பார்த்து படித்து ஒரு முறைக்கு ஒவ்வொரு முறையும் அந்த பகுதியை எழுதிட்டு அது ஒரு முறை படி படித்து பார்க்குறத எழுதிட்டு ஒரு முறை படித்து பார்க்குறது. இப்போ எழுதி படிக்கும் பொழுது அவங்களுக்கு எத் ஞாபகத்தில் அப்படியே நின்றுடும். எத்தனை வருஷம் கழித்து நீங்கள் கேட்டாலும் அந்த பகுதி வந்து அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இதே தான் குழந்தைங்க விஷயத்துல தான் அப்படி தான். ஆனால் வந்து பெரியவர்களுக்கும் அந்த ஞாபக மறதி இருக்கின்றது. ஞாபக மறதி இல்லைன்னா வாழ்க்கையில் என்ன ஆகும்? வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் நம்மளால் உயர்ந்து செல்ல முடியாது. ஞாபக மறதி இல்லைன்னா நம்மளை வந்து நிறைய பேர் ஏமாற்றுவார்கள். ஞாபக வர மறதின்றது சிலவங்க சொல்லுவாங்க, எனக்கு வயசாகிடுது, அதனால் எனக்கு நான் எதுவுமே ஞாபகத்திலே வரவே மாட்டேன்து என்று சொல்வார்கள். பெரியவர்கள் சொல்வதுண்டு. அதற்கு காரணம் வயது ஒரு காரணமாக இருந்தாலும் சிலர் வந்து கவனக்குறைவு இன்மையினால் அவங்களுக்கு ஞாபகம் வந்து இருக்க மாட்டேங்குது. அந்த காலத்தில் பெரியவர்களுக்கு எல்லாமே வயதானா கூட அவங்களுக்கு வந்து ஒரு பழக்கம் வரும். எந்த ஒரு விஷயத்தையும் நோட் புக்கெலாம் அவங்க எழுதி குறித்து வச்சுப்பாங்க. பால் கணக்கா, மளிகைக்கு சாமான் வாங்கினா அதுக்கு குறி கொடுக்குற கொடுக்கல் வாங்கல் கணக்கா, பால் கணக்கா, எல்லாத்தையுமே எழுதி வச்சுருப்பாங்க. சிலர் என்ன செய்வாங்க, கிராமப்புறங்களில் பால் என்னைக்கு வருதோ செவத்தில் ஒன் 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 சொல்லிட்டு ஒரு கோடு போட்டு வைப்பாங்க.
மாதம் முடியும் போது அந்த எண் கோட்டெல்லாம் எண்ணி அதுக்கு எவ்வளோ எத்தனை நாள் பால் வந்திருக்குன்னு கணக்கிட்டு அதற்குரிய தொகையை அவங்க கொடுப்பாங்க. கிராமப்புறங்களில் அது வந்து நடைமுறையில் இருந்துட்டு இருந்தது. சில சிலர் என்ன செய்வாங்க, இப்போ நம்ம சிட்டியில் இருக்கிறோம், தெரியாத ஒரு ஊருக்கு போனோம்னா நமக்கு வந்து மறுபடியும் தனியாக போகிறதுக்கு தெரியாது, வழி தெரியாது, ஞாபக சக்தி இருக்காது. ஆனால் கிராமப்புறத்தில் இருக்கும் வயதானவர்கள் நம்ம நகரத்துக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது அவங்க வந்து நம்ம வந்து சேதா சாதாரணமாக கதை பேசிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வருவோம். அவங்க அப்படி கிடையாது. இப்போ பஸ்ஸு ஏறுனா கூட எங்கே எந்தெந்த ஸ்டாப்பிங் பஸ்ஸு நிற்கிது, அந்த இடத்துல என்ன இருக்குது, ஸ்கூல் இருக்கா, கோவில் இருக்கா, இதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேசுகிற மாதிரியே இருக்கும். ஆனால் அவங்க கவனங்கள் எல்லாமே எங்கே பஸ்ஸு நிற்கிது, எந்த இடத்துல இந்த இடத்துல கோவில் வருது, கோவிலை தாண்டி தான் நம்ம இறங்குற இடம் வருது, அதெல்லாம் அவங்க துல்லியமாக பார்த்து. நாம் அப்படி இல்லை, நாம் வந்து பேசுவதில் கவனம் செலுத்தி கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு தான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது. அவங்க அப்படி கிடையாது. அவங்களுடைய ஞாபகம் வந்து எல்லாமே தான் இறங்கக்கூடிய இடத்தை கவனமாக நம்ம பார்த்துக்கணும். அடுத்த முறை வரும்பொழுது நாம் தனித்து வந்தாலும் அந்த இடம் நமக்கு தெரியணும் என்று அவங்க வந்து அந்த மாதிரி நினைக்கிறதா. இதை தான் ஞாபக சக்தி என்று சொல்கிறாங்க. ஞாபக சக்தி இல்லைன்னா குழந்தையாகட்டும் பெரியவர்களாகட்டும் ஒரு நோட்டில் எழுதிக்கணும். ஒன் இன்றைய தினம் நம்ம என்ன ப்ரோக்ராம் போட போகிறோம், நோட் புக் எடுங்க, அதில் எழுதுங்க. வரவு செலவு கணக்கை எழுதுங்க. அதே மாதிரி பால் கணக்கு, பலசரக்கு சாமான் வாங்குறோமா, நமக்கு எது தேவை எது தேவையில்லை எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை ஒரு எழுதி வச்சுக்கணும். அந்த கணக்கையும் நோட் புக் போட்டு எழுதிட்டோம்னா நம்ம மாதம் பிறந்து மாதம் முடிந்து அடுத்த மாதம் எல்லாத்துக்கும் பே பண்ணுற வேண்டியது எல்லாமே நமக்கு ஞாபகம் இருக்கும். இதே தான் வந்து ஸ்ரீ கர்மயோகி ஐயா வந்து சொல்கிறாங்க. நம்ம எப்போவுமே வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நோட் புக்கு போட்டு நம்ம எழுதிக்கிட்டால் மறக்காதுன்னு இதையும் தான் ஸ்ரீ அன்னையும் சொல்கிறாங்க. அதனால இப்போ வாழ்க்கை தரம் குறையும் என்பது ஞாபக சக்தி இல்லைன்னா நம்ம வாழ்க்கையை வந்து உயராது. ஞாபக சக்தி இருக்கிறவங்களோட வாழ்க்கை தரம் வந்து உயரும். எப்படின்னா ஞாபக சக்தி இல்லாதவர்களை மற்றவர்களை ஏமாற்றி விடுவார்கள். இதுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஞாபக சக்தி இருக்கிறவங்க வந்து அவங்க விஷயத்தில் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. அவங்க பிஸ்னஸ்னால் கூட எந்த ஒரு செயல்லையும் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. அதனால் ஞாபகம் என்றது ஒரு குறைபாடு கிடையாது. அதை நம்ம நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் இந்த மாதிரி வழிமுறைகளை நம் ஞாபக சக்தியை கொண்டு வர முடியும் என்பது தான் இன்றைய பதிவு. இது வந்து பெரியவர்களுக்கும் சரி, படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.